சொப்பனத்தில் வந்த கடவுளின் அருளால் பயிர் வளர்த்தாராம் நந்தனார். எப்போதும் கைகால்கள் உறுதியினால் பஞ்சத்திலும் வேதனையிலும் நம் தாய் நாட்டினை தமிழ் மண் பூமியில் பயிர் வளர்ப்போம். என்னால் என்னால் என்னால். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி கட்டுங்கடி அறுவடை செய்கின்ற நாளை எண்ணி மகிழ்வோடு மனதார கட்டுங்கடி. ஓ ஓ தமிழர் திருநாள், தமிழருடைய புத்தாண்டு நாள். இந்நாளிலே உங்களை எல்லோரையும் வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்த்துக்கள் அன்புள்ளங்களே. எம்மை கலைஞராக பிரான்சில் மட்டுமல்ல, ஐரோப்பா மட்டுமல்ல, உலகெங்குமே அங்கீகரித்து வாழ்த்திய டீச்சன் தொலைக்காட்சி ஊடாக அறிமுகமான அனைத்து உள்ளங்களோடும் இன்னும் அறிமுகமாகும் அத்தனை உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்கள், தவாழ்த்துக்கள். தமிழர் திருநாள் பொன்னாளின் வாழ்த்துக்கள்.